வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Natodi meenavan. நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்கோடியில் இருக்கிறோம். தனுஷ்கோடி 1964வது வருஷத்தில் எடுத்த புயலில் வந்து பாதிக்கப்பட்ட இடத்தையும், அது மட்டும் இல்லாமல் இப்போது அதுக்கு பதிலாக புதுசாக என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம தனுஷ்கோடி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, இன்றைக்கி ஒரு நாள் முழுவதும் நம்ம தனுஷ்கோடியில் தான். இப்போ வாங்க, நம்ம வந்து பழைய அந்தோனியார் கோயில் 1964வது வருஷத்தில் புயல் எடுக்கும்போது அழிஞ்ச அந்தோனியார் கோயிலை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என் பின்னாடி தெரிகிறது தான் அந்தோனியார் கோயில். இப்போ அந்த அந்தோனியார் கோயிலுமே நல்லா பாலம் போட்டு அமைச்சு ரெடி பண்ணி சூப்பராக வச்சுருக்கிறாங்க. வாங்க, இன்னும் அழிந்து போன இடங்களும் அதுக்கு பதிலாக புதுப்பிக்கப்பட்ட இடங்களையும் நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது 1964வது வருஷத்தில் எடுத்த புயலில் வந்து அழிஞ்சு போன அந்தோனியார் கோயிலை தான் இது நம்ம பார்க்குறோம். இதே மாதிரியான நிறைய இடங்கள் இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு நாள் வீடியோவில் இன்றைக்கி தனுஷ்கோடி முழுவதும் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள் நண்பர்களே. இது போன்ற நிறைய வீடியோக்களை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம இருக்கிறது அந்தோனியார் கோயில் சர்ச்சு.
वो उधर से वॉक करते हुए, रुकिए रुकिए, यहीं से जाइए, रुकिए।
இந்த சர்ச்சு முன்பகுதியை பார்த்தீங்க, இதுதான் ஃபுல் சர்ச். பாருங்கள் எப்படி வந்து அந்த 64 புயலை வந்து எப்படி அழிஞ்சு இருக்குது அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். இதே மாதிரியான இன்னும் இங்கே உள்ள கோயில்கள் இருக்குது. அந்த கோயில்களையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது அந்தோனியார் கோயில். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இடம் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூலுங்க. இது வந்து 1ஆம் கிளாஸில் இருந்து அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் கிளாஸ் வரைக்கும் இங்கே ஸ்கூல் நடந்து வந்திருக்குது. அந்த ஸ்கூல் அழிஞ்சது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் அந்த ஸ்கூல். இது பார்த்தீங்கன்னா அந்த அந்தோனியார் கோயில் சர்ச்சுக்கு பாருங்கள். அப்போது உள்ள தொழிலுக்கு வந்து இந்த சின்ன சின்ன கிடக்கு அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது இன்னைக்கு அழிஞ்சு போனதை.
இப்போ நம்ம பார்த்துக்கிறது வந்து ஒரு கோயிலுங்க. ஆயிரத்தி அந்த புயலில் வந்து அழிஞ்சு போன ஒரு கோயில். இப்போ வந்து எவ்வளோக்கு அழிஞ்சிருக்கு. அப்போ 1964வது வருஷத்தில் எடுத்த புயல் எவ்வளோ ஒரு வேகமான புயலாக இருந்திருக்கும். அந்த புயலில் ஒரு ஊரே அழிஞ்சிருக்குன்னா அப்போ எவ்வளோ பெரிய அந்த அளவுக்கு தாக்கம் அதிகமாக அழிஞ்சிருக்குதுங்க. ஒரு வருஷம் புதுசு புதுசு தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதை தொடர்ந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அழிஞ்சதுக்காக என்னென்ன கட்டியிருக்கிறாங்க அதுக்கு பதிலாக அப்படியே தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனல் வீடியோ பாருங்கள். உண்மையிலேயே ரொம்ப ஒரு பிரம்மாண்டமாக இங்கே வந்து வாழ்ந்துருக்குறாங்க. இந்த 1964 புயல் மட்டும் எடுக்கலைன்னா கண்டிப்பான முறையில் இது ஒரு முரட்டு சிட்டியாகவே இருந்திருக்குங்க. நம்ம ட்ரெயின் பாலம் முதற்கொண்டு, அதாவது போக்குவரத்து இருப்பு பாதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த இருப்பு பாதை இருந்ததுக்குண்டான அறிகுறி போகிறோம். அதுக்கு பதிலாக இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்க, பாம்பன் அதாவது வருதா இல்லையா அப்படிங்கிறது தெரில. வந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இன்னும் எத்தனை வருஷம் அதுக்கு வந்து நம்ம காத்திருக்கணும் அப்படிங்கிற கொஞ்சம் இப்போ எல்லாமே அழிஞ்ச இடத்த தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதை தொடர்ந்து இந்த அழிஞ்ச இடத்துக்கு பதிலாக புதுசாக வந்து கட்டியிருக்கிறாங்களே புதுசாக இந்த தனுஷ்கோடியில், அதை எல்லாத்தையுமே இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு கிணறு இங்கே ஒன்று இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா இங்கே குடிக்கிற தண்ணி ஒன்று இங்கே வச்சுருக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே ஒரு சிவலிங்கத்தை வச்சு ஒரு இப்போ தான் கட்டியிருப்பாங்கன்னு நினைக்கேன் இருக்கும். பார்த்தீங்கன்னா சிவலிங்கம் சின்ன பிள்ளைங்க விளையாண்டுக்கிட்டு நந்தீஸ்வரர். அதில் பார்த்தீங்கன்னா இன்னும் அழிஞ்ச இருப்பு பாதையை நம்ம அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பழைய ரயில் பாலம் பாதை. அது அழிஞ்சதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா நீங்கள் தனுஷ்கோடி வரணும் ரொம்ப நல்லா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. தனுஷ்கோடியை இன்றைக்கி நம்ம சேனல் மூலமாக உங்களுக்கு காட்டுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ நம்ம அடுத்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்பர்களே, இதுதான் பழைய ரயில்வே ஸ்டேஷனாக இருந்தது. இப்போ அதுதான் பார்க்குறீங்க, பழைய ரயில்வே ஸ்டேஷன். நம்ம அங்கே வரும்போது ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த இரும்புகள்லாம் ரோட்டில் இங்கே தான் நண்பர்களே இருப்பு பாதை அமைச்சிருக்கிறாங்க. அழிச்சு அது மண்ணோட மண்ணாக கடலோட கடலாக எல்லாத்தையுமே அழிச்சிட்டு போயிருச்சு. ரயில்வே ஸ்டேஷன் சொல்கிறதுக்கு இந்த ஒரு பில்டிங் தான் இங்கே இருக்குது. இதான் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இது இருக்குது. பாருங்கள், இதோட சேர்ந்த பழைய ரயில்வே ஸ்டேஷன். பழைய ரயில்வே ஸ்டேஷனை இப்போ நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் தான். இந்த கோயில் வந்து இப்போ இங்கே வந்து கட்டியிருக்கிறாங்க. 40 வருஷமாக அழிஞ்சு போச்சு அழிஞ்சு போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒவ்வொரு விஷயங்களையும் புதுசு புதுசாக கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த கோயிலை தான் நம்ம புதுசாக கட்டப்பட்ட இந்த கோயிலை தான் இப்போ பார்க்க போகிறோம். இதை தொடர்ந்து இன்னும் என்ன புதுசாக இங்கே கட்டியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம தனுஷ்கோடியில் புதுசாக கெட்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற கோயிலை தான் நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே நம்ம அழிஞ்சு போன கோயிலை பார்த்தோம். இப்போ வந்து இது புதுசாக கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கோயிலை வந்து இங்கேனா கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த மேடை ஏறி பார்த்தோம்னா அழிஞ்ச இடத்தையும் பார்க்கலாம். அப்படியே அழிஞ்ச இடத்தையும் பார்த்துடலாமா? இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தது தான் அந்த இடத்த தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், அழிஞ்ச இடம் வந்து இது எல்லாம் வந்து இப்போ புதுசாக கட்டப்பட்ட கடைகள், ரோடுகள்லாம் புதுசாக போடப்பட்டிருக்காங்க. முன்னெல்லாம் ரோடுகள்லாம் ரொம்ப வசதியாக இருந்துச்சு. இருப்பு பாதையெல்லாம் பார்த்தோம். கோயில், இந்த கோயில் இப்போ பார்த்தீங்கன்னா இதுவும் புதுசாக கட்டப்பட்ட கலங்கரை விளக்கம். இதை நம்ம பக்கத்தில் போய் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்க்கலாமா? வாங்க. இப்போ நம்ம இந்த தனுஷ்கோடியில் புதுசாக கட்டப்பட்ட அதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வந்து பாருங்க, கலங்கரை விளக்கம் பார்த்தீங்கன்னா மேலே கண்ணாடி மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து போய் இதில் போய் மேலே ஏறி பார்க்குறதா பார்க்கலாம். இப்போ நம்ம கீழே இருந்து தான் நம்ம அந்த கலங்கரை விளக்கத்தை விளக்கம் நம்ம தனுஷ்கோடியில் புதுசாக கட்டியிருக்கிறாங்க. இப்போ வருஷம்னால இருக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த கலங்கரை விளக்கத்தை கட்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சூப்பராக நல்லா இருக்குது. அடுத்ததாக நம்ம என்ன முனை, அதுதான் இப்போ எவ்வளோ நேரம் போகும் தெரியலையே. இன்னைக்கு பூரா நம்ம தனுஷ்கோடியிலேருந்து அரிச்சல் முனைக்கு போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர்னாலும் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரிச்சல் முனைக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அரிச்சல் முனையில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது தென்கடல் தெரியுதா உங்களுக்கு? இது பார்த்தீங்கன்னா வடகடல். இந்த ரெண்டு கடலுக்கு நடுவில் தான் இந்த ரோடு. அந்த ரோட்டில் தான் போய்கிட்டு இருக்கோம் அரிச்சல் முனையை நோக்கி. அரிச்சல் முனைக்கு போய் நம்ம அங்கே என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் தொடர்ந்து வீடியோ பாருங்க. வாங்க, இப்போ நம்ம அரிச்சல் முனைக்கு போய்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து என்னோட வாங்க நண்பர்களே. நம்ம அரிச்சல் முனைக்கு போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து உங்களை மாதிரி நண்பர்கள், நிறைய நண்பர்கள் வந்து அவங்களோட சந்தோஷமாக கடை குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அதுதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம் நண்பர்களே. அரிச்சல் முனைக்கு இன்னும் நம்ம போகலை. போய்கிட்டு இருக்கிற இந்த பாதையில் பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் குளிக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை நீங்களும் இந்த தனுஷ்கோடிக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த தனுஷ்கோடி ரொம்பவுமே ஒரு ஜாலியான என்டர்டைன்மெண்ட்டான ஒரு ஊராக இருக்கும் நண்பர்களே. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ராமேஸ்வரத்தில் இறங்கி தனுஷ்கோடிக்கு தனி பஸ்ஸில் ஏறி வந்தால் நம்ம தனுஷ்கோடியை வந்து சேர்ந்துடலாம். நம்ம தனுஷ்கோடி மட்டும் இப்போ பார்த்தோம் மட்டுங்க பார்த்தோம். ஆனால் நண்பர்களே, தனுஷ்கோடியோடு பார்த்துட்டு திரும்பிடாதீங்க. இன்னும் நம்ம வந்து பார்க்க வேண்டிய இடம் அரிச்சல் முனைங்க. அந்த அரிச்சல் முனைக்கு தான் இப்போ நம்ம போக போகிற பாதையில் நண்பர்கள் எல்லாரும் குளிச்சுக்கிறதை இப்போ நம்ம பார்த்தோம். வாங்க, அவங்க குளிச்சதை பார்த்தோம். இப்போ நம்ம அரிச்சல் முனைக்கு கிளம்ப போகிறோம்.
ரொம்பவுமே சந்தோஷமாக, ரொம்ப ஜாலியாக, சந்தோஷமாக குளித்து விளையாடுறத இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அரிச்சல் முனைக்கு போகிற பாதையில் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க எல்லாருமே சந்தோஷமாக குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். நண்பர்களே, நீங்களும் இந்த ஊருக்கு வந்தீங்கன்னா நல்லா குளித்து நல்லா அடுத்ததை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிச்சல் முனைக்கு போகிற பாதையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் கோஸ்ட் கார்டு வந்து பலூன் நேவியை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. அதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது பலூன் நேவிங்க வந்து மண்ணில் வந்து சரியான ஸ்பீடு போகக்கூடிய இந்த நேவி இங்கே தனுஷ்கோடியில் வந்து நிப்பாட்டி வச்சுருக்கிறாங்க. அதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தனுஷ்கோடிக்கு வந்தால் நம்ம சுற்றி பார்க்குறது மட்டும் இல்லாமல் எண்ணற்றமான அழகான காட்சிகளை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ நம்ம இந்த கப்பலை தொடர்ந்து அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட்டாக அரிச்சல் முனை தாங்க. இனிமேல் பாதையில் எது இருந்தாலும் நம்ம பார்க்க போகிறது இல்லை. கடைசியாக நம்ம அரிச்சல் முனையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். வாங்க நம்ம சேர்ந்து இப்போ அரிச்சல் முனையை லாஸ்ட்டாக நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். நண்பர்களே, முழுவதும் பார்த்தா தான் உங்களுக்கு இந்த தனுஷ்கோடியை பற்றி முழுவதும் தெரியும் நண்பர்களே. அதனால நீங்கள் இந்த வீடியோவை தவிர்க்காமல் பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்காக இன்று ஒரு நாள் தனுஷ்கோடி டூருங்க நம்மளுக்கு. நண்பர்களே, இப்போ நம்ம வந்து அரிச்சல் முனையை நம்ம நெருங்கிட்டோம். அரிச்சல் முனையை நெருங்கி வந்துட்டோம் நண்பர்களே. அரிச்சல் முனையில் என்ன ஸ்பெஷல் அப்படிங்கிறது தான் இன்னி நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொடர்ந்து பாருங்கள். நிறைய டூரிஸ்டர்ஸ் வந்திருக்கிறாங்க, நிறையா பேர், நிறையா கூட்டங்கள்.
சுமாரியா பாக்குது.
ரொம்பவுமே ஒரு ஜாலியாக இன்ட்ரெஸ்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. எனக்கே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஏய், ஆளுக்கு பாக்குது சுமாரியா.
வாவ், அரிச்சல் முனைக்கு வந்துட்டோம் நண்பர்களே. அரிச்சல் முனையில் வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ எக்கச்சக்கமான டூரிஸ்ட்டுங்க, நிறைய பேர், நிறைய வண்டிகள் வந்துக்கிட்டு இருக்கு.
ஏய் சும்மா ஏரியா, அப்புறம் வாய்ஸ் வீட்டில் கொடுத்துக்கய்யா.
நிறையா வண்டி, நிறையா டூரிஸ்ட் வந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன். ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது தனுஷ்கோடி. ஏய், காரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குடா.
உயரமாக இருக்குது காரு.
பேட்டரி
பேட்டரி காரா?
சார்ஜ் போட்டு தான் போகும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட்டாக வந்து இப்போ தனுஷ்கோடியில் இருக்கிற அரிச்சல் முனைக்கு நம்ம வந்துட்டோம். இந்த அரிச்சல் முனையில் என்ன ஃபேமஸ்ன்னு கேட்டிங்கன்னா, அரிச்சல் முனையே ஃபேமஸ் தாங்க. இதுதான் வந்து கடைசி எல்லை, நம்ம இந்திய எல்லைக்கும் ஸ்ரீலங்கா எல்லைக்கும் இதுதான் வந்து முடிவு. நம்ம இந்திய எல்லையோட முடிவு இதுதான். இங்கே தான் இங்கேயோட நம்மளோட எல்லை முடியுது. அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவோட எல்லை ஆரம்பிக்குது. இன்றைக்கி நம்ம இந்த அரிச்சல் முனையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்க்க போகிறோம். என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, 4 பக்கமும் சிங்கம் உள்ளது வச்சுருக்கிறாங்க. அதுதான் இங்கே ஸ்பெஷல். வாங்க அதை பக்கத்தில் போய் நம்ம பார்க்கலாம். இதுதாங்க அரிச்சல் முனையோட ஸ்பெஷல். இதுதான் வந்து 4 முகம் உள்ள சிங்கம். அதை இப்போ நம்ம பார்க்குறோம். இதுதான் ஸ்பெஷல். இதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வழியும் இல்லை, இதுவே முடிவு, கடைசி இதுதான். இது தனுஷ்கோடிக்கு அப்புறம் அங்கிட்டு உள்ள தீடைகள் தீவுகள் அதுதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ்கோடியோட முடிஞ்சிருச்சு. இங்கிட்டு வந்து கடல் பரப்பு தான், இங்கிட்டு கடல் பரப்பு தான் இருக்கிற நம்ம ஸ்ரீலங்கா வரைக்கும். அந்த ஸ்ரீலங்காவுக்கு நம்ம போகணும்னா கடல் வழி பயணம் தான் போக முடியும். அது பார்த்தீங்கன்னா இதில் இருக்கிற, அதாவது தனுஷ்கோடியில் இருந்து ஸ்ரீலங்காவுக்கு போகிறது நிறையா, அதாவது ஒரு 10-15 கிட்ட வரும். அதை இப்போ நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து நண்பர்களே பாருங்கள். நல்லா சுற்றி சுற்றி பார்க்க காமி நம்ம கூட மூணாவது சுற்றி சுற்றுறேன் பார்த்து.
தனுஷ்கோடியில் பச்சை புட்டி அப்படிங்கிற இடத்துல தான் இந்த பழைய அந்தோணியார் கோயில் அழிஞ்சதுக்கு பதிலாக கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. நண்பர்களே, நம்ம வீடியோ தொடக்கத்தில் அந்த 1964வது புயலில் அழிஞ்ச அந்தோணியார் கோயிலை நம்ம அழிஞ்ச மாதிரி பார்த்துருப்போம். அந்த அந்தோணியார் கோயிலை தான் இங்கே கொண்டு வந்து இங்கே வச்சுருக்கிறாங்க. இந்த அந்தோணியார் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுஷ்கோடியில் இருக்கிற பச்சைப்பட்டி, அதாவது பச்சை புட்டிங்க, அது அந்த இதுவோட வச்சுருக்கிறாங்க. அதை அப்புறம் நம்ம காமிக்கிறேன். அந்த இடத்துல வந்து இந்த அந்தோணியார் கோயிலை வச்சுருக்கிறாங்க நண்பர்களே. அந்த அந்தோணியார் கோயிலை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பூரா நம்ம தனுஷ்கோடியை முழுவதுமாக சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். இன்றைக்கி தனுஷ்கோடியில் இருந்து கடைசியாக அரிச்சல் முனை வரைக்கும் நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம், காமிச்சிருக்கிறோம். இந்த இடத்து மூன்றாம் சத்திரத்தில் இருப்போம் நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். மூன்றாம் சத்திரத்தில் புளியம்புட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். சரிங்க, பச்சைப்புட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த அந்தோணியார் கோயிலை நம்ம பார்த்துக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது போன்று பல வீடியோக்கள், கடல் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள், சாட்டி வீடியோக்கள் அனைத்துமே நம்ம சேனலில் உங்களுக்காக நாங்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. இன்னும் பல வீடியோக்களை நான் உங்களுக்கு தர ரொம்பவுமே விருப்பத்தோடு இருக்கிறேன். இன்னும் நம்ம நிறைய வீடியோக்களை பார்க்கலாம். அதற்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடோடி மீனவன் சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ண வேணும். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.